தேர்தல் இந்தியாவினுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்கின்ற தேர்தல். இங்க இருக்கின்ற நடுநிலையாளர்கள் வாக்காளர்கள் சிந்தித்து பார்க்கணும். இன்றைக்கு கூட்டணி அமைத்திருக்கின்ற இந்தியா கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கைகோத்திருக்கின்ற கார்த்திகேயன், அது வாழ் கார்த்திகேயன் சொல்லிட்டேன், கூட்டணி இன்னைக்கு கைகோத்திருக்குது என்று சொன்னால் இந்திய தேசிய காங்கிரஸிலிருந்து புதிதாக நம்மோடு கூட்டணி அமைத்து மோடியை ஒழித்து கட்ட வேண்டும் என்று இன்றைக்கு உலக நாயகன் கமலஹாசன் இயக்கமும் நம்மோடு இயக்கத்தில் இந்தியா கூட்டணியிலே இன்றைக்கு சேர்ந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் 10 ஆண்டு காலம் இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த மோடி அரசாங்கம் பல்வேறு துன்பங்களை இந்திய திருநாட்டிற்கு தந்தது மட்டுமல்லாமல் அவர்களோடு கூட்டணி வைத்திருந்த அதிமுக 2019 தேர்தல் வருகின்ற போது அம்மையார் ஜெயலலிதா சொன்னார், நான் பிஜேபியோடு கூட்டணியிலே உறவும் இல்லை ஒட்டுமில்லை, தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியா அல்லது குஜராத்தை சேர்ந்த மோடியான்னு மறந்து அம்மையார் ஜெயலலிதா கேட்டார்கள். ஆனால் அந்த அம்மையார் மறைவுக்கு பிறகு அன்றைக்கு தமிழகத்தினுடைய முதல்வர் எப்படிப்பட்ட முதல்வர் என்பதை உங்களுக்கு நாடே அறியும். அன்றைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்திய தேசிய காங்கிரஸோடு போட்டியிட்டு கிட்டத்தட்ட 167 170 இடங்களிலே வெற்றி பெற்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வரானார். காமராஜர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வரானார். நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் முதல் தேர்தலிலே இரண்டாம் தேர்தலிலே 170 இடங்களை பெற்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வரானார். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்து தனி கட்சி ஆரம்பித்த எம்ஜிஆர் அவர்கள் அதிக இடம் பெற்றுகளை முதல்வரானார். ஜெயலலிதா அம்மையாரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வரானார். ஆனால் நம்மால் எப்படியானாரு? எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்திருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி எப்படி முதல்வரானார்? அம்மையார் தண்டனை கொடுக்கறாங்க, தண்டனைக்கு போறாங்க, ஓபிஎஸ் முதல்வரானாரு. மறுபடியும் அந்த அம்மையார் மறையிறாங்க, ஓபிஎஸ் எடுக்கிறாங்க, கூவத்தூர்ல கூடுறாங்க, கும்மால் அடிக்கிறாங்க. அப்போது சசிகலாவும் தினகரனும் ஒரு ஆளை சூஸ் பண்றாங்க. இந்த நாட்டினுடைய பணத்தெல்லாம் கொள்ளையடித்து மொத்தமாக சுரண்டி கரெக்டா கொடுக்கிற யாருன்னு சொல்லிட்டு அந்த 110 பேர்ல கணக்கு எடுக்கிறாங்க. யார் அதிகமாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக கொடுத்தால் கொள்ளடிக்கக்கூடிய தகுதி உள்ளவர் யார் என்று கணக்கு போட்டு பார்க்கிறார்கள் அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களும். அதிலே திறமையானவர் சேலத்துக்காரர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்குனா அவங்க அத்தனை பர்சன்டேஜும் சசிகலா கிட்ட கொட்டிடுவாருன்னு சொல்லி அந்த அம்மா முதலமைச்சரா பழனிசாமி அறிவிச்சோன்ன பழனிசாமி என்ன பண்ணாருன்னு டிவிலையும் பார்த்துருப்பீங்க, வாட்ஸ்அப்லையும் பார்த்துருப்பீங்க, ட்விட்டர்லையும் பார்த்துருப்பீங்க. இது மாதிரி நம்ம சட்டமன்ற உறுப்பினர் உட்காந்து இருப்பாங்க, 3 பேர் உட்காந்துருப்பாங்க அந்த டேபிள். அந்த டேபிளில் டப்புக்குன்னு கீழே வந்து தாஞ்சி கிஞ்சி போய் அந்த அம்மா காலை தொட்டு கட்டை விரல தொட்டு 2 கண்ணெல்லாம் ஊத்தி ஆனா முதலமைச்சரானவர் எடப்பாடி பழனிசாமி. அந்த எடப்பாடி பழனிசாமி அன்றைக்கு மோடியோடு கூட்டணி வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மைகளும் செய்யவில்லை. ஒரே ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். என்ன சட்டம்? அம்மையார் ஜெயலலிதா இருக்கின்ற போது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அண்ணன் தளபதி எழுந்து கேட்கிறார், மோடி அரசாங்கம் நீட்டு தேர்வை கொண்டு வருகிறது, இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் அம்மையார் என்ன சொல்லுகிறார் கேட்கிறார். அந்த அம்மையார் சொல்லுகிறார், நான் நீட்டு தேர்வை தமிழ்நாட்டிலே அமுல்படுத்த மாட்டேன் என்று அம்மையார் ஜெயலலிதா சொல்லுகிறார்கள். ஆனால் முதலமைச்சராக கட்சியினுடைய தலைவராக இருந்த அம்மையார் மறைவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி நீட்டு தேர்வுக்கு ஆதரவாக வாக்களித்து தமிழ்நாட்டிலே நீட்டு தேர்வை அமுல்படுத்தியது யார்? மோடி அரசாங்கம். அதுக்கு உறுதுணையாக இருந்தது யார்? எடப்பாடி பழனிசாமி. நீட்டு தேர்வு என்றால் என்ன? இன்னைக்கு இருக்கிற டாக்டர் எல்லாம் இருக்காங்களே, பழைய டாக்டருங்க, +2 முடிச்சுட்டு மெடிக்கல் காலேஜில் சேர்ந்து டாக்டர் ஆனவங்க தான் இன்னைக்கு ஊசி போடுறவங்க. ஆனா மோடி அரசாங்கம் தமிழ்நாட்டில் கொண்டு வருகிறார்கள். 62 மருத்துவ கல்லூரிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அவர் முதலமைச்சராக இருந்த குஜராத்தில் 2 மருத்துவ கல்லூரிகள் தான் இருக்கிறது. என்ன பண்றாரு? நீட்டு தேர்வை கொண்டு வந்து நுழைச்சி +2 படிச்சா நீ மருத்துவராக முடியாது, +2 முடிச்சிட்டு நீட்டு தேர்வு என்று எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகணும். அந்த எக்ஸாம் எழுத சொல்ல நம்ம பிள்ளைங்க போகும் பாருங்க, கண்ணகி கோலத்துல போவோம். அது கம்பல போகக்கூடாது, மூக்குத்தி போடக்கூடாது, ஏர்பன் வைக்கக்கூடாது, கொண்டை போட்டு போகக்கூடாதுன்ட்டு அந்த நீட்டு தேர்வில் போய் அந்த பிள்ளை எக்ஸாம் எழுதிட்டு ஃபெயில் ஆயிடுது. சமஸ்கிருதம் படித்திருக்க வேண்டும். நீட்டு தேர்வை நீ பாஸ் ஆக வேண்டும் என்றால் சமஸ்கிருதத்தை படிக்க வேண்டியிருந்தோம். ஆனால் நம்ம பிள்ளைங்க படிக்கல, ஃபெயில் ஆகுது. அப்படி யாராவது படிச்சு கிழிச்சு அதிக மார்க் வாங்கினால் தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவ கல்லூரியிலே இடமில்லை. 1 கோடி ரூபாய் 1.5 கோடி ரூபாய் கொடுத்தாதான் அந்த மருத்துவ கல்லூரியில சீட்டு என்கின்ற ஒரு விதி விலக்கை மோடி அரசாங்கம் தமிழ்நாட்டின் மீது வைக்கிறது. ஆனால் எத்தனையோ மருத்துவ படிப்போடு ஆசையாக இருந்த அனிதா உள்பட்ட 20 பேர் தமிழ்நாட்டிலே மரணம் அடைந்திருக்கிறார்கள். அதற்கு யார் காரணம்? எடப்பாடி பழனிசாமியும் மோடி அரசாங்கம் தான். நடுநிலையாளர்களை மறந்துவிடக்கூடாது. 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியிலும் மோடி அரசாங்கம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்னொரு சட்டம் கொண்டு வரா, வேளாண்மை சட்டம்.
நாடாளுமன்றத்திலே வேளாண்மை சட்டத்துக்கு எதிர்ப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற அத்தனை கட்சிகளும் குரல் கொடுக்கிறது. வேளாண்மை சட்டத்தை கொண்டு வந்தால் விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள் என்று. நம்ம ஊர் ஐயா கண்ணு தஞ்சாவூருக்காரு கோமணத்தோட போய் ஒரு மாத காலம் டெல்லியிலே போராட்டம் நடத்துகிறார். இங்க இருக்கிற கிராமப்புறத்திலிருந்து இன்றைக்கு சென்னையில வசித்தாலும் அத்தனை பேரும் கிராமப்புறத்தில் விவசாயி வேலை செஞ்சவர் தான் பாதி பேர் சென்னைக்கு வந்திருக்கிறோம். சென்னை விவசாயிகள், தமிழ்நாட்டில் இருக்கின்ற விவசாயிகளுடைய நிலைமை இங்க இருக்கிற அத்தனை பேருக்கு தெரியும். 90 நாள் தான் பொன்னி அரிசி, 120 நாள் விவசாயம் பண்ணணும். அந்த 120 நாளுக்குள்ள மழையே காத்தோ வந்தா அந்த வயல் விழுந்து போச்சுன்னா அறுவடை செய்ய முடியாது. அந்த விவசாயியால, விவசாயி இல்லை என்றால் விவசாயி தான் இந்தியாவிட முதுகெலும்பு. அந்த விவசாயியை வஞ்சிக்க வேண்டும் என்பதற்காக வேளாண் சட்டத்தை கொண்டு வருகிறார். விவசாயிகள் போராடுகிறார்கள், வேளாண் ஆதார விலை வேண்டும் என்று சொல்கிறார்கள், கொடுக்க மாட்டேன் என்கிறார். அந்த சட்டத்தை கொண்டு வருகின்ற போது நாடாளுமன்றத்திலே எடப்பாடி பழனிசாமி அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆதரவாக வாக்களித்தது. வேளாண் சட்டத்தை கொண்டு வந்தார் பழனிசாமி மோடி அரசாங்கமும். இன்னைக்கு என்ன நிலைமை? ஒரு மாதமா டெல்லியில ஹரியானா எல்லையில விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். யோசித்து பார்க்க வேண்டும் நடுநிலையாளர்களை, வாக்காளர்களை. இன்னொரு சட்டம் கொண்டு வருகிறது மோடி அரசாங்கம், குடியுரிமை சட்டம் CA. அந்த CA சட்டம் என்றால் என்ன யோசித்து பாருங்கள். இன்னைக்கு இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் 3 நாட்களுக்கு முன்பாக ரம்ஜான் வந்தது. ரம்ஜான் முஸ்லிம் சகோதரர்கள் ரம்ஜானை கொண்டாடுகிறார்கள். பக்கத்தில் இருக்கிற அக்கத்தில் இருக்கிற வீடு, பக்கத்தில் இந்து வீடு, பக்கத்தில் கிறிஸ்டின் வீடு, நடுவில் முஸ்லிம் வீடு. ரெண்டு வீட்டுக்கும் முஸ்லிம் சகோதரர்கள் பிரியாணி தருகிறார். என் வீட்டிலே நான் ரம்ஜான் விழாவை கொண்டாடினேன், நோன்பு எடுத்தேன், இந்த நீங்களும் சாப்பிடுங்க என்று கொடுக்கிறார். கிறிஸ்தவர் வீடு, கிறிஸ்தவர் பக்கத்தில் வீடு இருக்கிறது, கிறிஸ்துமஸ் வருகிறது, ஸ்வீட் பலகாரம் தருகிறார். இந்து பண்டிகை வருகிறது, தீபாவளி வருகிறது, பொங்கல் வருகிறது, இந்துவும் தருகிறார், முஸ்லிமும் தருகிறார், கிறிஸ்டினுக்கு தருகிறார். இந்த நாட்டிலே, இந்தியாவிலே ஜனநாயக நாடு, எல்லா சமதமும் எல்லா மதமும் ஒற்றுமையாக இருக்கிறது. அதை பிழைப்படுத்த வேண்டும் என்பதற்காக மோடி அரசாங்கம் குடியுரிமை சட்டத்தை கொண்டு வருகிறது நாடாளுமன்றத்திலே. அதை கொண்டு வருகின்ற போது திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய காங்கிரஸ், இன்றைக்கு இந்தியா கூட்டணியில் இருக்கிற அத்தனை இயக்கங்களும் அந்த சட்டத்தை எதிர்க்கிறது. குடியுரிமை சட்டத்தை கொண்டு வரக்கூடாது மோடி அரசாங்கம் என்று குரல் கொடுக்கிறது. ஆனால் 14 பேர் வைத்துக் கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமி அதிமுக அரசாங்கம், அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் CA சட்டத்துக்கு குடியுரிமைக்கு ஆதரவாக வாக்களித்தார்கள். இன்றைக்கு அந்த சட்டம் தேர்தல் அறிவிப்பதற்கு முன்பாக 3 நாளைக்கு முன்பாக அந்த சட்டத்தை இன்றைக்கு அமல்படுத்தியிருக்கிறார்கள். அதனுடைய பாதிப்பு என்ன தெரியுமா? நீ முஸ்லிமா எத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தாய்? நீ இந்துவா எந்த நாட்டிலிருந்து வந்தாய்?
நீ புத்த மதமா, சீனாவிலிருந்து வந்தியா, சைனாவிலிருந்து வந்தியா, சர்டிபிகேட்லாம் வச்சிருக்கணும் நீ. நம்ம ஆளு தப்பி தவறி விஷயமே தெரியாம பொட்டக்காடுல கிராமத்துல இருக்காம ஆதார் கார்டு இல்ல, ரேஷன் கார்டு இல்ல, எதுவுமே இல்லைன்னா அவன் நாடு கடத்தப்படுவான். எந்த ஆதாரமும் இந்தியாவில் வசிப்பதற்கு எந்த ஆதாரம் இல்லை என்றால் அவன் நாடு கடத்தி தனிமை சிறையில் வைக்கப்படுவான். அந்த குடியுரிமை சட்டத்திலே ஒரு காலம் இருக்கிறது. எந்த ஆதாரம் இல்லை என்றால் அவன் நாடு கடத்தப்பட்டு தனிமை சிறையில் வைப்பான், என்கொயரி பண்ணுவான். அதான் அந்த குடியுரிமை சட்டம், சுய சட்டம். அதை கொண்டு வருவதற்கு உடனடியாக இருந்தது எடப்பாடி பழனிசாமியும் மோடியும் என்பதை இங்கிருக்கிற நடுநிலையாளர்கள், வாக்காளர்களை யோசித்து பார்க்க வேண்டும். இந்த நாட்டிலே 10 ஆண்டு காலம் மோடியால் என்ன நடந்தது? 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியில் என்ன நடைபெற்றது சொல்லுங்க பார்க்கலாம். கொரோனா என்ற ஒரு கொடிய நோய் வந்தது. கொரோனா கொடிய நோயில் என்ன பண்ணாங்க? சனிக்கிழமை அறிவிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி, மோடி வெள்ளிக்கிழமை அறிவிக்கிறார். கொரோனா வந்து 2 லட்சம் மேல இப்ப தாண்டிச்சு இந்தியாவில். தமிழ்நாட்டில் 55,000 மேல போயிடுச்சு. லாக்டவுன் போடணும் அப்படின்னு மோடி அறிவிக்கிறார் வெள்ளிக்கிழமை. யாருக்குமே எதுவுமே சொல்லாம எடப்பாடி பழனிசாமி சனிக்கிழமை அறிவிக்கிறார். திங்கக்கிழமை லாக்டவுன், யாரும் வீட்டு விட்டு வெளியே வரக்கூடாது, பஸ் ஓடாது, எதுவும் ட்ரெயின் ஓடாது, எதுவும் ஓடாதுன்னு அறிவிச்சு ஜனங்க பட்டாங்க போற அவஸ்தை. அம்பா அந்த மீன் கடையிலையும் மல்லிகை கடையிலையும் காய்கறி கடையிலையும் பயசாறு கடையிலையும் போய் கூட்டம் கூட்டமா அலைய அலைய நின்று எவ்வளவு அவதிக்குள்ளாக்கப்பட்டார்கள். ஒரு மாதங்கள்லாம் கதவு மூடி கிடந்தது. கொரோனா அப்பவும் கம்மியாகல. கேட்டாரும் தமிழக முதல்வராக இருந்தவர் அண்ணன் தளபதி கேட்டார், எதிர்கட்சி தலைவராக முதல்வரை ஒரு மாத காலம் மூடி விட்டுட்டீங்க, லாக்டவுன் போட்டுட்டீங்க, 5 நாளுக்கு ஒரு முறையாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு உணவு வழங்கு என்று சொன்னார், உணவுப் பொருட்களை வழங்கு என்று சொன்னார். செய்தாரா மோடி அரசாங்கம்? செய்தாரா எடப்பாடி அரசாங்கம்? செய்யவில்லை. நம்முடைய முதல்வர் அண்ணன் தளபதி எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற போது ஒன்றிணைவோம் வா என்று சொல்லி கலைஞர் டிவியில் அந்த நம்பர் அனுப்பி ஓடிபி எடுத்து அதை மாவட்ட கழகத்தை அனுப்பி இப்படி இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar அவருக்கும் பகுதி செயலாளர் இருந்த எனக்கும் அனுப்பி ஒவ்வொரு இல்லமாக கதவை தட்டி கொடுத்தோம். அரிசியிலிருந்து பருப்பிலிருந்து மக்களை காப்பதற்காக. இதான் திராவிட முன்னேற்ற கழகம். மோடி அரசாங்கம் செஞ்சுதா? எங்களுடைய எதிர்கட்சி தலைவராக கூட தளபதி கேட்டார், ஒரு மாத காலம் லாக்டவுன் போட்டீங்களே, ஒரு 4000 ரூபாய் கொடு ஒரு குடும்பத்துக்கு ஒரு ரேஷன் கடைக்குன்னு கேட்டார். 5000 கேட்டார். கொடுத்தாரா? பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுத்தான் எடப்பாடி பழனிசாமி. கொடுத்துட்டு விட்டுட்டாப்புல. கொரோனா பாட்டு எகிறீங்க இருக்கு, லாக்டவுன் போட்டும் கொரோனா முடியல, கொரோனா அதிகப்படுத்தியா இருக்குது. இந்த நாட்டினுடைய ஒன்றிய அமைச்சர் பிரதமர் தொலைக்காட்சி மூலமா பேட்டி கொடுக்கிறார், இந்தியா மக்களே கொரோனா ஜாதா ஹே, கொரோனா ஜாதா ஹே, ஆக எல்லாம் கைத்தட்டுனாரு. நம்மால மாடியிலிருந்து கை தட்டினா, பாத்ரூம்ல கை தட்டினா, தட்டி தட்டி பார்த்தாயா கொரோனா அதிகமாயிடுச்சு. 2.25 லட்சம் இந்த 2.75 ஆயிடுச்சு. 2 நாளைக்கு அப்புறம் சொன்னார், எல்லாம் மணி ஆட்டினாரு. மணி ஆட்டி மணி ஆட்டினாரு, மணி ஆட்டினான், அதுவும் வரல கொரோனா போல. அதுக்கப்புறம் சொன்னார், எல்லாம் வீட்டு முன்னாடி விளக்கு ஏற்றுங்கோ, ராமர் பார்த்துப்பாரு, அவர் பார்த்துப்பாரு, இவர் பார்த்துப்பாருன்னா அதிகமாக ஆகிப்போச்சு. அப்புறம் சொன்னார், 5 நிமிடம் இந்தியா மக்கள் லைட் ஆஃப் பண்ணுங்கன்னாரு. பாருங்க, ஒரு பிரதமர் சொல்ற வேலையாங்க இது. இந்த நாட்டினுடைய பிரதமர் மக்களுக்கு ஓடியாந்து கொரோனாவில் இருக்கிறவங்களை பார்த்து அது என்னன்னு ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கறத விட்டுட்டு லைட் ஆஃப் பண்ணு, கைத்தட்டு மணி ஆட்டுன்னு சொல்லி நம்ம ஆள் லைட் ஆஃப் பண்ணாம பாரு 5 நிமிஷம். கொரோனாவில் நிறைய ஹாஸ்பிட்டலு ஃபுல் ஆயிடுச்சு. ஆமாம், அவன் தனித்தனியாக இருந்தான் ஒரு மாதம் லாக்டவுனில். அப்போதான் இல்லை, 5 நிமிஷம் லைட் ஆஃப் பண்ணா பாருங்க, முடிஞ்சு போச்சு கதை. எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் கூட அழுகுறாங்க, ஐயோ என் பொண்ணு மாசமாச்சு, இது வேறு கொரோனா காலத்தில் எப்படி குழந்தை பிறகுதோ என்ன ஆகுதோ அப்படின்னு ஒரே வருத்தப்பட்டாங்க. அந்த நிலைமைக்கு இந்த நாட்டை கொண்டு வந்தது யார்? இன்றைக்கு தேர்தலில் நான் 3வது முறையாக பிரதமர் ஆவேன் என்கின்ற ஆங்கோரத்தோடு சொல்லுகிறாரே RSS இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கின்ற மோடி. யோசித்து பார்க்க வேண்டும். அந்த மோடிக்கு துணையாக இருந்தவர் யார்? எடப்பாடி பழனிசாமி. அவர்தான் கூட இன்னைக்கு சொல்றார், நான் கூட்டணி இல்லை, ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. இவங்க கூட்டணியில் ஒட்டும் இல்லை, உறவு இல்லை, எல்லாமே இருக்கு. அவர் அக்ரிமெண்ட், திமுகவை எதிர்த்து நில், முஸ்லீம் ஓட்டு கிறிஸ்தவர் ஓட்டு எல்லாம் உனக்கு விழுந்துரும். பலாப்பாயத்தில் ஒருத்தர் நிற்கிறாரு, குக்கரில் ஒருத்தர் நிற்கிறாரு. இவங்க ஜெயிச்ச உடனே எல்லாம் ஒன்னாகி பிஜேபிக்கு ஆதரிப்பாங்க. அதுதான் ராஜதந்திரம். தமிழ்நாட்டு மக்கள் ஏமாற மாட்டார்கள். கொரோனாவில் நடந்ததா? திமுக ஆட்சி வந்ததா? திமுக ஆட்சி தேர்தல் நடக்க சொல்ல 50,000 இருந்தது கொரோனா பேஷண்ட். ரிசல்ட் வந்தவருக்கு 30,000 இருந்தது. தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்று திராவிட மாடல் ஆட்சி செஞ்ச அண்ணன் தளபதி அவர்கள் யோசித்து பார்க்கிறார். சுகாதாரத்துறை அமைச்சர் யார்? மா சுப்பிரமணியத்தை கூப்பிடுகிறார். ஹெல்த் செக்ரட்டரி மா செக்ரட்டரி கூப்பிடுகிறார். எந்தெந்த இடத்துல காலி இடங்கள் இருக்கிறது, குடிசை மாற்று வாரியம், வீட்டு வசதி வாரியம், எத்தனை ஹாஸ்பிட்டல் இருக்கிறது, எத்தனை மாநகராட்சி மருத்துவமனைகள் இருக்கிறது, அத்தனை பெட்டு போறார். அத்தனை டாக்டர்களை அமர வைத்தார். தமிழ்நாட்டில் இருக்கிற தனியார் மருத்துவமனையிலிருந்து எத்தனை டாக்டர்கள் வேலை இல்லாம அத்தனை டாக்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணாரு. அப்பாயின்மெண்ட் பண்ணி ஒரே வாரத்தில் 2000 பேஷண்ட் தான் தமிழ்நாட்டில் கொரோனாவில் இந்தியாவிலே கொண்டு வந்தது யார்? திராவிடம் ஆட்சி செய்கிற அண்ணன் தளபதி.
எடப்பாடி பழனிசாமி செஞ்சியா நீ? அது செய்யாத மட்டுமல்ல, 5000 ரூபாய் குடு குடுன்னு கேட்டுக்கிறதாரு எதிர்கட்சி தலைவராக இருக்க சொல்ல நான் தளபதி. உடனே ஆட்சி பொறுப்பேற்றவுடன் 4000 ரூபாய் வழங்கினாரா இல்லையா? ஏமா உட்காந்துக்கிறீங்களா? கொரோனாக்கு 4000 ரூபாய் கொடுத்துமா இல்லையாமா? கொடுத்துமா இல்லையா? எடப்பாடி பழனிசாமி 1000 ரூபாய் கொடுத்தார். 4000 ரூபாய் கொடுத்தவர் நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி. அது கொடுத்ததும் இல்லாமல் நான் கொரோனா நோயாளிகளை பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார். அப்ப சொல்றாரு, மருத்துவர்கள் அறிவுறுத்துறாங்க, கொரோனா உங்களுக்கு 70 ஆகிறது வயது, நீங்கள் தேவையில்லை, கொரோனா நோயாளியை பார்க்க கூடாதுன்னு சொல்ல சொல்ல எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்கிறார், என் உயிரே போனாலும் பரவாயில்லை, என் தமிழ்நாட்டு மக்கள் இத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், என் உயிரா முக்கியம், நான் கொரோனா நோயாளிகளை பார்ப்பேன் என்று சொல்லி கோயம்புத்தூர் இருக்கின்ற கொரோனா நோயாளிகள் மருத்துவமனைக்கு சென்று அந்த உடைகளை மாற்றி கொரோனா நோயாளிகளுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்தவர் தான் திராவிடர் ஆட்சி செய்கிற அண்ணன் தளபதி. யோசித்து பார்க்கணும் தமிழ்நாட்டு மக்களை, நடுநிலையாளர்களை. 10 ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டு மட்டுமல்ல இந்தியாவை சுரண்டி சுரண்டி பொழைப்பு நடத்தியவர் தான் மோடி. அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் தான் எடப்பாடி பழனிசாமி, பாதம் தாங்கிய பழனிசாமி, நால்கால் பழனிசாமி. யோசித்து பாருங்கள் தமிழ்நாட்டினுடைய சீர்கேடு. எத்தனையோ தலைவர்களை பார்த்திருக்கிறோம். தமிழ்நாட்டுக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை கலந்து கொள்ளவில்லை. எந்த போராட்ட தமிழ் மொழிக்காக போராட்டத்துக்கு வந்தவில்லை. 1971 அவர் மீது கள்ளச்சாராய விட்ட வழக்கு இருக்கிறது சேலம் எடப்பாடியிலே. அவர்களாம் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர். அதிமுக வந்த கேடு. நான் கேட்கிறேன், இன்றைக்கு தமிழ்நாட்டிலே திராவிடர் ஆட்சி செய்கின்ற அண்ணன் தளபதியுடைய ஆட்சியில் எவ்வளவு பெரிய திட்டம், காலை உணவு திட்டம். இன்றைக்கு அரசாங்கம், இந்திய ஆய்வு மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள், பிள்ளைகள் காலையிலே சாப்பிட வேண்டும். 3 வயதுல கூட சுகர் பேஷண்ட் ஆக்குறாங்க, அதனால பிள்ளைகள் சாப்பிட வேண்டும் என்று காலை உணவு திட்டம் தமிழக முதல்வர் திராவிடர் ஆட்சி செய்கிற அண்ணன் தளபதி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். அந்த காலை உணவு திட்டம் எப்படி தெரியுமா நடத்துறாங்க? யாருக்காவது தெரியுமா? மிலிட்டரியில் கூட அது மாதிரி நடத்த மாட்டாங்க. காலை உணவு திட்டத்தை பாதுகாக்க சமைக்க வேண்டும். அந்த காலை உணவு திட்டத்தை பாதுகாக்காக சமைச்சு அதை எடுத்து சமைக்கிறவங்க சாப்பிடணும். அது மெடிக்கல் சென்டருக்கு ஒரு பாட்டில் அந்த சாப்பாடு எடுத்துட்டு போகணும், பூட்டு போடணும், லாக் வைக்கணும், சீல் வைக்கணும். அந்த பள்ளிங்களுக்கு வருகின்ற போது, குழந்தைங்களுக்கு கொடுக்கின்ற போது அந்த டீச்சர் முதல்ல சாப்பிடணும், எச்எம் அதையும் சாம்பிள் எடுக்கணும், நல்லா இருக்குதா இல்லையான்னு பார்த்து அந்த சாப்பாடை சாப்பிட்டாதுக்கு தான் அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கின்ற ஒரு திட்டத்தை தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். அதுதான் காலை உணவு திட்டம். 13 லட்சம் பிள்ளைகள் இன்றைக்கு அது பசியா இருக்கிறார்கள். அதுதான் திட்டம். இன்றைக்கு கோபி சொன்னாரு, மகளிர் உரிமை தொகை மகளிர் உரிமை தொகை சொன்னா அது கிண்டல் அடிக்கிறான் எடப்பாடி பழனிசாமி. ஏன் உங்க அம்மா விட்டு போனோமா கொடுத்த வேண்டி தானே, நீ கொடுத்தியா? கொரோனாவுக்கே கேட்டால் 5000 ரூபா கேட்டால் 1000 ரூபா தான் கொடுத்த. மகளிர் உரிமை தொகை நாங்கள் கொடுத்துமா இல்லையா சொல்லுங்க? திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்துமா இல்லையா? தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை கூட்டுறவு சங்கங்களும் தாய்மார்கள் 5 சவரன் நகை வைத்திருந்தால், அந்த அடகு நகை வைத்திருந்தால் இலவசமாக அத்தனை ரத்து செய்து கொடுத்தோமா இல்லையா? நீ கொடுத்தியா? நாங்க கொடுத்தோம். எல்லாமே கொடுக்கிறோம் திராவிட ஆட்சியில. எங்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் செய்கின்ற திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு உலகம் ஃபுல்லா இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, செய்யறாங்க. எனவே பெரியார்களை யோசிப்பார்கள். திருவொற்றியூர் பொறுத்தவரை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி நிறைய உதவிகள் செஞ்சிருக்காரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாநகராட்சி மருத்துவமனை 50 படுக்கையில் டயாலிசிஸ் மருத்துவமனை. தனியார் மருத்துவமனையும் போனீங்கன்னா 4500 ரூபா 6000 ரூபா ஆகும். இன்னைக்கு ஃப்ரீயா டயாலிசிஸ் எல்லையம்மன் கோயில் இருக்கிற மருத்துவமனை. அதே போல நிறைய இடத்துல அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினருடைய நிதி MRF நிதியில 50 படுக்கை ஒரு இன்னைக்கு மருத்துவமனை, அதிக உபகரணங்கள், சிடி ஸ்கேனு எல்லா ஸ்கேனும் எடுக்கலாம் நீங்க ஹாஸ்பிட்டலு. அதே மாதிரி ஒரு ஒரு வார்டுலையும் ஹெல்த் அண்ட் சென்டர், அம்மா கிளினிக் மூட்டை, அம்மா கிளினிக் மூட்டை, எங்கடா மூணு அம்மா கிளினிங்க, அம்மா கிளினிக் டாக்டர் இல்லை, மாத்திரை கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அம்மா கிளினிக் நான் பார்த்த ஒன்று இந்த காசு மாடல் வச்சிருப்பான், இந்த பனங்கோட்டத்தில் இருக்க ஜெயக்குமார் அவன் தொகுதியில். நீங்கள் போனோடனே பஸ் ஸ்டாண்டு டிராஃபிக் வேணாலும் பார்ப்பான், அதில் போஸ்ட் ஒட்டி வச்சிருப்பான். அதில் டாக்டரும் இருக்க மாட்டான் யாரும். இன்னைக்கு போனீங்கன்னா அந்த அம்மா கிளினிக்ன்றத கிளீன் அண்ட் ஹெல்த் வச்சுருக்கோம். அதில் போனீங்கன்னா டாக்டரு நர்ஸு எல்லாம் இருப்பாங்க. பிளட் டெஸ்ட் எடுத்துக்கலாம், சுகர் மாத்திரை, ப்ரெஷர் மாத்திரை, ஆட்டு மாத்திரை, எல்லா மாத்திரை கொடுக்குற திராவிட மாடல் அரசாங்கம். இவன் எதுவுமே பண்றதில்லை. இன்னைக்கு திருவொற்றியூர் பொறுத்தவரை நாடாளுமன்ற உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகம், சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar, மாநகராட்சி மாமன்ற தலைவராக நான் இருக்கேன். நிறைய அதிகப்படியான வேலைகள், சாலைகள் போடப்படுகிறது. 10 வருஷமா போடாத இடத்துல சாலையை போடுறோம். 10 வருஷமா நிறுத்த வைக்கப்பட்டிருந்த பாலங்கள்லாம் திறக்கப்பட்டிருக்கிறது. எத்தனையோ நலத்திட்டங்கள் செய்யப்பட்டிருக்கோம். எனவே பெரியோர்களே, நடுநிலையாளர்களே, யோசித்து பாருங்க. ஏதோ பேசினானுங்களா தலைவர் குடும்பத்தை பத்திலாம் ஒருத்தர் பேசினாராம். அவர் ஊர் வந்து உசிலம்பட்டி, உசிலம்பட்டி தான் பெண்ணை பார்த்தேன்னு ஒரு பாட்டு போடுவாங்க. உசிலம்பட்டிக்கார அவர் வந்து பிடிசி டிரைவர். அவர் வேலைக்கே போக மாட்டார். அதிமுக ஆட்சியில் கண்ட்ராக்டர் அவர். ஆமாம், கண்ட்ராக்டர் தான். அவர் ஏன் வேலைக்கே போக மாட்டாரான்னா, சீட்டுக்கு சொல்ல ஒரு பொண்ணு ஜாக்கெட்டு கிச்சிட்டாராம், டிக்கெட்டு கேட்க சொல்ல.
அதுலேருந்து அவரை சஸ்பெண்ட் பண்ணி வச்சிட்டாங்க. அதுலேருந்து அதிமுக ஆட்சி வந்தோடனே அவர் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, நான் அந்த பிடிசியில் ஏதோ ஒன்று வேலைக்கு போகாமல் ஓபி அடிப்பாங்களே, ஓடி அடிக்கிறது, ஓபி அடிக்கிறது, ஓடி அடிக்கிறது. அவர் வேலைக்கே போகிறது கிடையாது. அவர் அதிமுக ஆட்சியில் வேலைக்கு போகிறது கிடையாது. திமுக ஆட்சி வந்தாலும் என்ன பண்ணுறது, அவர் நான் அண்ணா தொழிற்சங்க தலைவர், நான் வேலைக்கு போக மாட்டேன். அது போன மாதம் ஒரு பஸ்ஸில் ஏற்றி விட்டாங்களாம் அவரை, போன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு கேவலமான ஆள் அவர் போய் பேசினார். எங்களுக்கு அதனால நான் கேட்கறது, அனைத்து இந்திய அண்ணா திமுக காரர்களே, எங்க அப்பா கலைஞர், எங்க அப்பா முத்துவேலு கலைஞர், என்ன எங்க தாத்தா முத்துவேலு, எங்க அப்பா கலைஞர், எங்க அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின், எங்க அண்ணன் சின்ன அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். நான் அண்ணா திமுக கேட்கிறேன், உங்க அம்மாவுக்கு யார் அப்பா? நீ அதை சொல்லிட்டு எங்களை திட்டா பார்க்கலாம். என்ன உங்க அம்மாவுக்கு யார் அப்பா அதை மட்டும் எனக்கு சொல்லிட்டு நீ மேடையில் பேசி. ஏன்னா உங்க அம்மாவே அவங்க அம்மா பேர் தான் போட்டுக்குது, அவங்க அப்பா பேரில் போடல. நல்லா தெரிஞ்சுக்கோ. எங்க தலைவர் என்ன போட்டிருப்பாரு? கலைஞர். அவங்க அப்பா பேரு முத்துவேல். என்ன மு க ஸ்டாலின், மு க கலைஞர். ஆனா உங்க அம்மா என்ன போட்டுக்குது? நல்லா யோசிச்சு பாரு. நீ அது என்னன்னு போட்டுன்னு விசாரிச்சுட்டு வந்து என்கிட்ட பேசு. நடுநிலையாளர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, மக்களை காப்பாற்றக்கூடிய இயக்கம்தான் உதயசூரியன். இந்திய திருநாட்டிற்காக பஞ்சாபில் நடந்த கலவரத்தை அடுக்குவதற்காக சுட்டுக் கொல்லப்பட்ட அன்னை இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி உயிர் தியாகம் செய்த இயக்கம் இந்திய தேசிய காங்கிரஸ். இவங்கெல்லாம் சேர்ந்திருக்கிறதா திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய கூட்டணி. அவருடைய சின்னம் உதயசூரியன். நம்மால் டாக்டர், தமிழ்நாட்டிலே ஸ்பெஷலிஸ்ட் 2 பேர், அறுவை சிகிச்சை நிபுணர் யாரு? கலாநிதி வீராசாமி, சிறப்பான டாக்டர். அவருக்கு வாக்களித்தா இன்னும் திருவொற்றியூர் வளர்ச்சி அடையும். கேந்திர வித்தாலயா விம்கோ நகரத்தில் தலைவராக அறிவிச்சிட்டாரு. விம்கோ நகர் எண்ணூர் வரை ரயில்வே மெட்ரோ ரயில், மாதாவரத்திலிருந்து விம்கோ நகர் வரை மெட்ரோ ரயில், நிறைய பணிகள். இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் முயற்சியால் டோல்கேட்டிலிருந்து பாரத் நகர் வரைக்கும் அதை கடற்கரை அழகப்படுத்தி வாக்கிங் டிராக்கிங் கூட போறோம். இவ்வளவு பணிகளும் நடைபெறும். எனவே யோசித்து பாருங்க, எடுத்து நிற்கிறவங்க நல்ல வேட்பாளர்களை. அதிமுக நிற்கிறவர் கடத்தல் வியாபாரி, இவரு ஒரு மாதிரியானால. அதனால யோசித்து பார்த்துங்க. நம் நேர்மையானவர், நடுநிலையானவர், நம்முடைய திராவிடர் மாடல் ஆட்சி செய்கின்ற அண்ணன் தளபதி அவருடைய கரத்தை வலுப்படுத்த நீங்களெல்லாம் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.